பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த காலை நேரத்திலுமாய் ஒரே ஒரு வார்த்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். யோவான் 16:33 வாசிக்கின்ற பொழுது இயேசு தம்முடைய ஜனங்களுக்கு அழகாய் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை நான் உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ரொம்ப அழகாய் ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைங்க. என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டை நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகத்தின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. என் வழியாக நீங்கள் அமைதியை சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எனது விருப்பமாய் இருக்கிறபடியினாலே உங்களுக்கு இந்த ஆலோசனை கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் அநேக காரியங்களை குறித்து சீஷர்களோடு பேசுகின்றதை நாம பார்க்க முடிகிறது. முந்தின வசனங்கள் எல்லாமே சீஷர்களுக்கு தேவன் தம்முடைய பிதாவினுடைய சந்திப்பை குறித்து வெளிப்படுத்துகிறார். நான் பிதாவிடத்துக்கு போக போகிறேன் என்று தம்முடைய மரணத்தையும் குறித்து தம்முடைய உயிர்ப்பையும் குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. சோ நீங்கள் அமைதி காணும் பொருட்டு நான் உங்களுக்கு இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப அழகா சொல்லுகிறார், நான் ஜெயிச்சிட்டேன், அதனால நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்பதிலே நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். ஏன்னா உலகம் உங்களை சும்மா இருக்க விடாது. என்னைக்குமே நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். உலகமானது நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம சும்மா இருக்க விடுவது இல்லை. அதுதான் உண்மை. ஒரு அமைதியாய் நம்ம போய்கொண்டிருந்தாலும் கூட, அமைதியை விரும்பினாலும் கூட, அப்படியே வந்து வம்பிழுத்து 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 உலகம் நெருக்குவதை நாம் பார்க்க முடிகிறது. இங்க ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார், உலகம் உங்களை நெருக்கி கொண்டுதான் இருக்கும், உலகம் உங்களுக்கு எதிராய் புறப்பட்டு கொண்டுதான் இருக்கும், ஆனாலும் கூட நீங்கள் தைரியமாயிருங்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். உலகத்தின் மத்தியில நீங்க தைரியமா இருக்கணும் அப்படிங்கிறார் ஆண்டவர். நெருக்கத்தின் மத்தியில தைரியமா இருக்கணும் அப்படிங்கிறார் ஆண்டவர். உபத்திரவத்தின் மத்தியில தைரியமா இருங்கன்னு சொல்லுகிறார் ஆண்டவர். ஏன்னா வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் உலகத்தை ஜெயித்தேன். இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு வார்த்தைங்க. ஏன்னா உலகத்தை யாராலும் ஜெயிக்க முடியாது என்கின்ற ஒரு நிலைக்கு நீ பிசாசு தள்ளி கொண்டிருக்கிற. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இந்த உலகத்தின் அதிபதியை பிசாசு இருக்கிறபடியினாலே அவன் நாட்டுக்கு நாடு சண்டை மூட்டிவிட்டு ஜனங்களை அழித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கொள்ளை நோய்களை எல்லாம் பரப்பிவிட்டு ஜனங்களை பயமுறுத்தி அழித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஏன்னா அவன் அதிபதியா இருக்கிறபடியினால உலகத்தை சமாதானத்தை அவன் விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா சமாதானமாய் உலகம் மாறிடுச்சு அப்படின்னா அவனுடைய வருமானத்தில் கை வைக்கப்படும் என்பது அவனுக்கு தெரியும். தன்னுடைய பிரஸ்டீஜ் போயிரும் அவனுக்கு தெரியும். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. சாத்தான் தன்னுடைய இடத்தை இழக்க விரும்பாமல் ஜனத்தின் மேல் தன்னுடைய ஆதிக்கங்களை செலுத்தி ஜனங்களை நெருக்கி கொண்டிருக்கிறார். அதற்கு அதிகார வர்க்கத்தை அவன் பயன்படுத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே தான் ஆண்டவர் சொன்னார், அதிகார வர்க்கத்தை சாத்தான் பயன்படுத்தி உங்களை நெருக்கும்படியான சூழ்நிலை இருக்கிறபடியினால நீங்க தைரியமா இருங்கள். என்னிடத்தில் நீங்கள் சமாதானம் உண்டாயிருக்கும்படியாக இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறபடியினால நீ பயப்படாதே என்று ஆண்டவர் ரொம்ப அழகாய் கற்றுக் கொடுக்கிறாருங்க. நமக்கு சின்ன சின்ன விஷயத்துல கூட பயம் வந்துருது. சின்ன சின்ன விஷயத்துல கூட எத்தனையோ முறை பயந்து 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 நம்முடைய இருதயங்களை கலங்குவதை பார்க்க முடிகிறது. பயமுறுத்துவது பிசாசினுடைய தந்திரம், நல்லா கவனிங்க. ஆனா ஜெயம் எடுப்பது தெய்வத்தினுடைய சத்தியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஜெயத்தை தருகிற ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். தைரியமாய் நீங்க சொல்லுங்க, எனக்கு வெற்றியை தருகிற ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார். உலகம் என்னதான் நெருக்கட்டுமே, எனக்கு ஜெயம் உண்டு. இந்த வார்த்தையை விட்டு நீங்க விலகாதிருங்க. ஏசப்பா ரொம்ப அழகா கற்றுக் கொடுக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் சமாதானத்தின் தேவனாகவே இருக்கிறார், சமாதானத்தின் பிரபுவாகவே இருக்கிறார். அமைதியை கொடுக்க முடிய பூமிக்கு வந்த ஒரே ஒரு நபர் யார் தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துங்க. அவர்தான் சமாதானத்தின் தேவனாக பூமியில வெளிப்பட்டார். சமாதானத்தை உண்டு பண்ணும்படியான ஆக்கினை அவர் மீது சுமத்தப்பட்டது என்பதை பார்க்கிறோம் அல்லவா? இந்த உலகமே தேவ பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்க முடியாது. ஆனா கர்த்தர் சமாதானத்தை கொடுக்க முடிய வெளிப்பட்டார். நீங்க உலகத்துல தேடுற சமாதானத்தை கிடைக்காது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஏன்னா உலகம் முழுக்க முழுக்க சுயநலம் மிக்கதா இருக்கிறபடினால நமக்கு சமாதானம் உலகத்தால் தர முடியாது. இயேசு அதான் ரொம்ப அழகா சொன்னாங்க, உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். நான் உங்களுக்கு தரக்கூடிய சமாதானம் உலகம் கொடுக்க முடியாததா இருக்கிறது. பணம் கொடுக்க முடியாது, அதிகாரம் கொடுக்க முடியாது. இன்னைக்கு நம்ம சமாதானம் என்று எதை நினைத்துக் கொண்டிருக்கிறோம் தெரியுமா? நல்லா சம்பாதித்து சம்பாதித்து உயர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். உயர்வான பதவி, இப்படி பல விதங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிற சமாதானத்தை அங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிற நான் தான் உனக்கு பதவியில கொண்டு உயர்த்துவேன், நான் தான் உனக்கு எல்லாவற்றையும் விடுதலை தரக்கூடிய ஆண்டவர் என்று தெளிவாய் நம்மோடு கூட பேசுகிறார். ஒரு பதவிக்கு போனாலும் சமாதானம் தேவை. இன்னைக்கு நிறைய ஒரு உயர் பதவியை வேண்டாம்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? மேலே போக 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 ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால அந்த பதவியெல்லாம் நமக்கு வேண்டாமா என்று ஒதுங்குகிறவர்களும் இருக்கிறார் இந்த உலகத்துல. நீங்க நல்லா கவனிங்கள. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுக்கின்ற சமாதானம் இந்த உலகத்தால கொடுக்கவே முடியாதுப்பா. நமக்கு பணம் இருந்தாலும் அந்த பணம் சமாதானமாக இருக்கணும் அப்படின்னா அது தேவன்கிட்ட இருந்தால் நமக்கு புறப்பட்டு வரும். ஏன்னா பணம் இருக்கிற அனைவரும் சமாதானத்தோடு இல்லை இந்த உலகத்துல. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கோடிகளை குவித்து வைத்திருக்கிறவர்கள் கூட உறங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த உலகமானது இருக்குது. ஏன்னா சாத்தானின் தந்திரங்க. ஏன்னா ஏசப்பா ரொம்ப அழகா இந்த வார்த்தைகளை குறித்து சொல்லும் பொழுது, அவன் உலகத்தின் அதிபதியாக இருக்கிறான். அவன் ஆதாம் என்றைக்கு உலகத்தை தூக்கி, பூமியை தூக்கி, பூமியின் அதிகாரங்களை தூக்கி சாத்தான் கையில கொடுத்தானோ அன்றைக்கு அவன் அதிபதியாக இருந்து இன்றைக்கு வரைக்கும் அவன் நம்மளை நிர்மூலமாக்க போராடி கொண்டிருக்கிறான். அதுக்கு தான் இயேசு பூமிக்கு வந்தார். பிசாசே, உன்னால் என் ஜனத்தை ஒன்று செய்ய முடியாது, என் பிள்ளைகளுக்காக நான் இருக்கிறேன். நீ உலகத்தில் எவ்வளவுதான் துன்பங்களை கொண்டு வந்தாலே என் பிள்ளைகளை காப்பாற்றுகிற வேலை எனது வேலை என்று சொல்லி ஆண்டவர் ரொம்ப அழகாய் தன் மகனை பூமிக்கு அனுப்பினார். நம்முடைய நம்பிக்கை ஒன்னே ஒண்ணுதாங்க, கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்கிறவர். அதை மட்டும் நம்புங்க. இயேசு எனக்கா யாவையும் செய்கிறவராய் இருக்கிறார். சோ சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற பொழுது இந்த வார்த்தை ரொம்ப ஆழமாய் சொல்லுகிறாரு. ஐயா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் வந்தால் நீங்க பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஏனென்றால் நான் ஜெயிச்சிட்டேன், நீங்கள் ஜெயித்துக் கொண்டே இருப்பீர்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் நமக்கு தோல்வி கிடையாது. முதல்ல அதை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நமக்கு தோல்வியே கிடையாதுங்க. ஒருவேளை தோற்று போன மாதிரி சூழ்நிலை உருவாகலாம், ஆனா தோற்று போக மாட்டோம். இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிற உங்களுக்கு எந்த தோல்வியும் வராதபடி கர்த்தர் ஜெயமாய் உங்களை மாற்றுகிறவராய் இருக்கிறார். பாருங்க, சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ தோற்று போன மாதிரி சூழ்நிலை உருவானது. அப்படித்தானே? அங்க போய் அவர்கள் தீ சூளைக்குள் தள்ளப்பட்டாலும் கூட கர்த்தர் அவரை விடுவித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஆனால் தண்டனை கிடைத்தது, தண்டனை ஜெயமாய் தேவன் மாற்றினார். சோ நம்முடைய வாழ்க்கை சகலத்தை ஜெயமாய் மாற்ற, சத்துருவின் கண்களுக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணும்படியாய், சத்துருவின் கண்கள் பயப்படும்படியாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறபடினால நீங்க தைரியமாயிருங்கள். முதல்ல ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நமக்கு சமாதானம் இயேசுவிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. வேற எங்கேயும் கிடைக்காதுங்க, எங்கேயும் தேடாதீங்க. எத்தனை பணம் கொடுத்தும் சமாதானம் கிடைக்காது. யாராவது அட்ஜஸ்ட் பண்ணுனா நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சரி, இவங்களுக்கு இதை கொடுத்துட்டோம்னா நமக்கு அமைதியாயிரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. சமாதானம் இயேசுவிடத்தில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது. நீங்க இயேசுவை பற்றி கொள்ளுங்க, இயேசுவை முழுக்க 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 பற்றி கொள்ளுங்க. ஏன்னா அவர் உலகத்தை ஜெயித்தார், நாமளும் ஜெயிப்போம். கண்களை மூடுவோமா? பிதாவை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே, சமாதானத்தின் தேவனாய் கர்த்தரின் வல்லமை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சமாதானம் இல்லாமல் எத்தனையோ நாட்கள் ஆண்டவர் தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில இன்றைக்கு உங்களுடைய சமாதானத்தை நீங்கள் சொன்ன வார்த்தை நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் பெலனாய் இருக்கின்ற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நல்லவர், நல்லவர், நல்லவர். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே, உமது நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிற. இன்றைக்கு சகல சமாதானம் பிள்ளைகளை நிரப்புவதாக, உன்னதத்தின் வல்லமை பிள்ளைகளை நிரப்புவதாக, ஜெயம் எடுக்கும்படி கர்த்தருடைய வல்லமை பிள்ளைகளை நிரப்புவதாக ஆண்டவரே. வேலையில நெருக்கடி ஆண்டவரே, குடும்பத்தில் நெருக்கடி ஆண்டவர், சமுதாயத்தில் நெருக்கடி ஆண்டவரே, எங்க போனால் நெருக்கடி நெருக்கடி என்று சொல்லி சோர்ந்து போகிற ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில இன்றைக்கு சமாதானத்தின் தேவன் தாமே உங்களுடைய சமாதானத்தை ஊற்றும்படி நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு செய்வீராக. இருதயம் கொழுந்து விட்டு சமாதானமாய் இருப்பதாக. சமாதானத்தினுடைய ஆண்டவரே அந்த ஆவி பிள்ளைகளை நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒன்றுக்கு குறைவில்லாதபடிக்கு கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.